அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் மதுரை மாவட்ட பொறுப்பாளர் அனைவரையும் வருக வருக என்று சௌராஷ்டிர எழுச்சி மாநாட்டின் சார்பாக அனைத்து சகோதரர்களையும் சகோதரிகளையும் இங்கு வரவேற்கிறோம். ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டோம். அதுக்கு மொதல் எங்க தளபதி சார்பிலேயே மன்னிப்பு கேட்டுக்கிறோம். மூங்கில் மரம் முட்டி முளைக்கிறதுக்கு ஆறு மாசம் ஆகும். நாங்க காத்திருந்து வந்தாலும் லேட்டஸ்டா வந்துட்டோம். ரொம்ப நன்றி உங்க பொறுமைக்கு. வானாகி மண்ணாகி வழியனலாய் நீருமாகி மலர் தலைய உலகுமாகி மற்றுமாகி தேனாகி தேனிருஞ்சுவையதாகி தீஞ்சுவையின் பயனாகி தேடுகின்ற நானாகி எண்ணிறையாய் நின்றோய் நின்னை நாயடியேன் எவ்வாறு நவிற்றுமாறே. இது திருவாசகங்க. அதாவது பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று அர்த்தம். இதன் அடிப்படையில் ஜாதி, மத, மொழி, இனம் இவைகளை கடந்து பிறருக்கு உதவுவதே சௌராஷ்டிர இனத்தின் வரலாறு. ஒவ்வொரு காலமும் தனக்கு தேவையான தலைவனை உருவாக்கி கொண்டேதான் இருக்கும். காலத்தின் பரிணாம வளர்ச்சி இது உண்மைதானே? பறவைகள் புலம்பெயர்வது இயற்கைதான். உணவு உறைவிடம் தேடி. அதுபோல் உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் ஓர் இடம் விட்டு ஓர் இடம் புலம்பெயர்வது உலகத்தின் இயற்கைதானே. பூலோகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் அவ்வாறு புலம்பெயர்ந்ததே. பாரதத்தின் தென்பகுதியை ஆண்ட சேர சோழ பாண்டியர்களின் காலத்திற்கு பின் நாயக்க மன்னர்களின் விஜய நகர பேரரசோடு புலம்பெயர்வது நடந்ததை நாம் அறிந்ததே. இங்கே மீண்டும் பறவைகளின் புலம்பெயர்வை நினைவில் கொள்க. அவ்வாறு புலம்பெயர்ந்து இந்த மதுரை மாவட்ட நிலப்பகுதியில் தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக அறம், கல்வி, ஒழுக்கத்துடன் வாழ்ந்து வருவதும் மதுரை மாநகரின் தமிழகரின் கலாச்சாரத்தோடு இரண்டர கலந்தவர்களும் யார்? அது நாங்கள் தான். ஆம், நாங்கள் சௌராஷ்டிரர்கள். தான தர்மங்களை ஆயிரம் வருடங்களாக தொடர்ந்து செய்து வருபவர்கள். அனைத்து சமூகத்தவருக்கும் மிக மிக பிடித்தவர்கள். அண்ணே உண்மைதானே?
எந்த வகையிலும் தேசத்திற்கும் மாநிலத்திற்கும் எல்லளவும் தீங்கு நினைக்காதவர்கள். நூறு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே பள்ளியை திறந்து அனைத்து சமூகத்திற்கும் எழுத்தை அறிவித்தவர்கள். இன்று மதுரை மக்கள், ஏன் உலகில் உள்ள அனைத்து மதுரை தமிழர்களும் பேசும் தமிழை கற்றுக் கொடுத்தவர்கள் எங்கள் சௌராஷ்டிர பள்ளியின் தமிழ் ஆசிரியர்கள். ஞானம் தந்த தெய்வங்கள், கல்வி தந்த வள்ளல்கள் கொண்டது எங்கள் சமூகம். கல்விக்கு அள்ளி தந்த வள்ளல்களை கொண்டதும் எங்கள் சமூகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூணில் சென்னை கிறிஸ்டின் கல்லூரியில் பட்டம் பயின்ற L K Tulsiram, L K T என்று செல்லமாக அழைக்கப்படுபவர், சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். நீதி கட்சியை வழிநடத்தினார். காங்கிரஸ் கட்சியில் சத்தியமூர்த்தியுடன் இந்திய விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் ஆங்கிலேயின் தடையை மீறி பாரதியின் பாடலை சட்டசபையில் பாடி விடுதலை வேட்கையை தூண்டியவர் அவர் எம் இனமே சௌராஷ்டிரரே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரை மதுரை நகராட்சியில் உறுப்பினராகவும் இரண்டு முறை நகர்மன்ற தலைவராகவும் இருந்தவர் எமது சௌராஷ்டிரரே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கூட்டுறவு வங்கியை நிறுவியவரும் எல் கே டிஏ. மதுரை தமிழ் சங்கத்தில் தமிழ் மொழி வளர்ச்சிக்காக தன்னையே அர்ப்பணித்தவர். மதுரை தமிழ்நாடு பாலிடெக்னிக் கல்லூரி துவங்க முன்னோடியாய் இருந்தவர். இவர் நகராட்சி தலைமை பதவியில்தான், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டுதான் முதன் முதலில் மதுரை மாவட்டங்களுக்கு தெருவிளக்குகள் கொண்டு வரப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இவருடைய ஆளுமைக்கு கீழ்தான் மதுரை மாநகராட்சியில் பாதாள திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டன. அடுத்து மர மதுரை அரசியலுக்கு தன் பங்கை அளித்த என் எம் ஆர் சுப்புராமன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு காந்தியின் ஒத்துழையாமை இயக்கத்துடன் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர். தாழ்த்தப்பட்ட சமூகத்தினரை மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள் அழைத்து சென்று அம்மனை ஆலய பிரவேசம் செய்து வைத்தவர் என் எம் ஆர் சுப்புராமன். பூமி தான திட்டத்திற்கு தன்னுடைய பூமி தான திட்டத்திற்கு தன்னுடைய நூறு ஏக்கர்களை கொடையளித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அண்ணன் எஸ் ஆர் ராதா அவர்கள் எம்ஜிஆர் கட்சி தொடங்கும் சமயம் கட்சி தொடங்கும் அந்த குறிப்பிட்ட ஆவணத்தில் கையெழுத்திட்டவர்.
எஸ் கே பாலகிருஷ்ணன் அவர்கள் மதுரை மேயராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இருந்தவர். அண்ணன் ஏ ஜி சுப்ராமன் அவர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எம்பியாக இருந்தவர். அண்ணன் ஏ ஜி எஸ் ராம்பாபு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரை எம்பியாக இருந்தவர். மீண்டும் இன்னொரு முறை எம்பியாக இருந்தவர். அரசியலையும் தமிழக அரசியலையும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைக்கப்பட்டுள்ளது. இந்த பின்னி பிணைக்கப்பட்டுள்ள இந்த பின்னலை சௌராஷ்டிரர்களையும் தமிழக அரசியலும் ஒருபோதும் எங்கும் பிரிக்க முடியாது. அரசியலில் தொடர்ந்து நூறு ஆண்டுகளை அறப்பணியை செய்தது எங்கள் சமூகம், சௌராஷ்டிர சமூகம். அண்ணா, இது மட்டும் இல்ல, அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக தமிழ் துறையுலகில் ஒலிக்கும் டி எம் எஸ் குரல், சிம்ம குரலும் எங்களுடையதே. பி வி நரசிம்ம பாரதியும் என் இனமே, டி கே ராமச்சந்திரனும் என் சௌராஷ்டிரனே, M N Rajam, A L Raghavan, Vennira Aadai Nirmala, Sita இவர்களும் எங்கள் சௌராஷ்டிர இனத்தவரே. ஒற்றுமைக்கு உதாரணம் காட்டும் எங்கள் சௌராஷ்டிர மக்கள் ஜாதி, மத, மொழி, இனம் கடந்து அனைத்து சமூகத்துடன் இணக்கமாக செயல்பட்டு முன்னோடியாக முன்னோடி திட்டங்களை தந்து இன்று வரை மதுரை மாவட்டத்தை பெரிய மாவட்டத்தை பெரிய மாவட்டமாக அறம் பிறழாமல் அரவணைத்து செல்வதும் எங்கள் சௌராஷ்டிர இனமே. தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன்.
கோபி சொன்னலாம் நன்றி சொன்னேன்.
கொஞ்சம் லேட்டா வந்துட்டாரு அண்ணே. காரணம் கேட்டேன், அண்ணே என்னடா என்னை கொஞ்சம் லேட் ஆயிருச்சு அப்படின்னு கேட்கும்போது, மதுரை மண்ணில் மூன்றில் ஒரு பகுதி வசிக்கும் சௌராஷ்டிர இந்த அரசியல் எழுச்சி மாநாட்டு மாநாடுதான் அவர் மாவட்ட தலைவராக இன்று காலை பொறுப்பேற்றுக் கொண்டு மாவட்ட தலைவராக இன்று காலை பொறுப்பேற்றுக் கொண்டு அவர் பங்கேற்கும் மிக மிக முதல் நிகழ்ச்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல S R Radha M G Ramachandran ஐயா அவர்களுக்கு எப்படி பக்கபலமா இருந்தாரோ அதே போல் எங்கள் அன்பு தளபதி, தமிழக வெற்றி கழகத்தின் இளைய தளபதி அன்பு சகோதரர் விஜய் அவர்களுக்கும் பக்கபலமாய் இருந்து நமது தமிழக வெற்றி கழகத்தை ஆட்சி கட்டிலில் அமர வைக்க சூளுரைத்து வந்து மதுரை மாவட்டத்தின் பொறுப்பை ஏற்று வந்த மேதக அண்ணன் திரு சகோதரர் மருதுபாண்டியன் அவர்களை வருக வருக என சௌராஷ்டிர மக்களின் சார்பில் வரவேற்கிறேன்.
அன்பான நமஸ்காரம் மெல்லரசி. அவர சௌராஷ்டிரா எழுச்சி மாநாடு இல்லை, எழுச்சி மாநாடுக்கு அரசியல் எழுச்சி மாநாடு, அரசியல் எழுச்சி மாநாடு இல்ல மாநாடு கொங்கா குச்சி சல்தகரியா கொங்கா குச்சி மொரகுச்சியா மாவட்ட செயலாளர் குச்சியா நீ எட் பிசிரியா அவர மேடம் பிசிரியா ஐபிஎஸ் கிஷோர்தா குச்சியா நீ மொட்டானு குச்சியா நன்னானு குச்சியா கொங்கா குச்சி சல்தகரியா இல்ல மாநாடு ಅವರ ಗುಚ್ಚಿ ಕೆಲ್ಲರಿಯ ಎಲ್ಲ மாநாடு ಅವರ மாநாடு ಅವರ சமூகமும் அவி அரசியல் எழுச்சி உண்டாக்குனா மணறிய மாநாடு. அத்த அருண் பிரசாத் தாஸ் சங்க மாதிரி ಅವರ சமூகமும் இக்கமோட மெஞ்ஞான் இக்கமோட வள்ளல்னு கொடை வள்ளல்னு அவி அவர் சராடி கொபிமு ஜ செராடி ஜீவி செராடி பயணிச்சு அவரை குச்சிமினோட கட்டமைப்பு உருவாக்கி தீராஸ்னா தெல்லாமே அடுத்த லெவல் கலிஜனகி நீ ஹாயா நீயா அடுத்த லெவல் கலிஜனையா கள்ளி ஜனமணி மனத்தவள் காய்க்கண்ணா ಅವರ மெஞ்ஞான் ராரியத்தங்க ஆதரவு கண்டினியூஸ் கன் திலேர் அனாமணி மெல்லிகின் ಎಲ್ಲ மாநாடு சிறப்புகன் சல்தகரியா அவர் ஐபிஎஸ் கிஷோர் குமார் சாருக்கு இல்ல தருணம் அவி மீ மொன்னு ஜனி மொன்னு ஜனி சந்தோஷ்கன் தெங்க அவி தன்னு கலல்லரசி சொக்கடொண்ட ஹாத்தெட்டு வாயா தெங்க துர ஹாத்தெட்டரியாஸ் தெங்க அடுத்தடுத்தவி ஜுகுதாம் பொலிஜாத்த முசையி தெனு ஹெடரிய முயற்சி இந்த அவர ஒண்டதங்க குச்சி ஒண்ட முயற்சி நான் இல்ல ಅವ್ರ ಅಸ್ಕಿದಂಗ ಗುಚ್ಚಿ ಚೆಚ್ಚಿ ಹೆಡ முயற்சி இந்த ஐபிஎஸ் கிஷோர் குமார் தா தெங்கமி மெல்லரியா மாநாடு சேர்மனு குழுக்கள் ஜுகு குழுக்கள் தைரிய வரவேற்பு குழு அஸ்கி குழு நிர்வாகிகள் சௌராஷ்டிரா சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அவரிய அவரை மொட்டான் தெங்க பூரா இல்ல டைம் அவி மொன்னு போர் அவி தன்னு கலரசி ஜுக்கு சந்தோஷ்கனோ ஜுக்கு தேங்க்யூகனோ இல்ல டைம் அவி அவன் பவுலரியா எல்லாமா உண்ட விஷயம் செச்சி மெல்லமணி அவுடலரியா. தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி தளபதி தலைவர் விஜய் தெங்கேலாமிஜி மெல்ராசி அவர பொதுச் செயலாளர் அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் தெங்க சிராடிச்சி வத்த கெல்ராசி தேவலவி அவரை மொட்டானு பூரா பொலிஜி வத்தக்கிற இடத்தவல் கிட்டத்தட்ட உண்ட ஹாஃப் அன் அவர் அவரை சிராடி பிசி வத்த கெல்லி அவரை கல்ச்சர் காயா அவரை கலாச்சாரம் காயா கேரி மணரிய பூரா எக்ஸ்பிளைன் கரையா Dinesh sir Dinesh sir explain கருத்தவள் தென்னோட ஒத்த மனையா சார் பாண்டிச்சேரி மில்லி அவிகினும் அவரை தென்னு பூரா சேர்த்த கேரி மண்ண அதிகம் தென்னு அவரை அழைப்பிதழ் உண்ட தமாம் சீத்திக்கினும் உண்ட நாவு சங்கியின் புசைய பாண்டிச்சேரி எங்க மோ சொக்கோடு கலாயி கெருமணி மெல்லியாஸ் ஸோ சனி மனசிலுவோ அவரை மெஞ்ஞானு கவி தெங்க மொன்னும் வெதச்சிரியா திக்களவு அவி அமி அவி சர்வீஸ் கெலே ஹோதராசி தமிழ்நாடு முழுக்க ராணாத்த இந்தியா முழுக்க சௌராஷ்டிரா கெரிமண அஸ்கிதங்க கலாரிய தூரவி ஒளிச்சிலே ஹோதரியா. இந்த அவரை பாரத பிரதமர் கொங்கா வத்தகரியா மோடிஜி கோன் ககா சௌராஷ்டிரா அமிதங்க சப்போர்ட் கெல்லதினா ஹொதிரியா எக அடுத்து இந்த தமிழ்நாடு கோன் பஜப்படரியா இந்த அவிகினு விஜய் தெங்க மூலம் மொட்ட விஷயம் அவி ஏற்பாடு கெர்ரியா இளம் தளபதி தலைவர்கள் புற செரிகினோ எல்லாமா அவி காய் மெஞ்ஞானுக்கு பஜ அவரால் காய் முசைக்கு தெல்ல ஒண்ட சங்குணா காய் கெரத்த முசை காய் சலை எல்லாம் பூரா சங்குல்னா கெர்மணி மெல்லராசி ஆமி ஆனந்த் சாரியல் பொதுச் செயலாளர் மெல்ரியா அவர மதுரை மாவட்ட செயலாளர் விஜய் அன்பன் கல்லணை அவி கிட்டத்தட்ட ரெண்டு வாள் அமைச்சு ரெக்வஸ்ட் கெர்ராசி ஒண்டால் அமி தெங்க ஆபீஸ் ஜேயா தெனு அவர் ஆபீஸு மவி அமி புறா காய் கெரரியா அவரை வரலாறு காயமணி கலல்லியாசி தெல்லே மாதிரி அவரை திருப்பரங்குன்றம் தொகுதி மதுரை கிழக்கு மாவட்ட செயலாளர் மருது அண்ணன் தெனு அவங்க அவியின் பயங்கரங்கன் சப்போர்ட் திலே சேர்த்த அவர் மிஞ்ஞான காய் ப பஜப்படரசி கெரங்கணும் செரி கெரங்கணும் அமி துற சராடி செரி ஹிபிர வெஸ்கெர்மணி மெல்ராசி மீ மொகவி ஒரு சில கருத்துக்கள் அவிகின்னு சேர்த்த அவர சமூகம் அவிகினும் தா தமிழக வெற்றி கழகம் வாய்ப்பு தியா அமி காய் கெரத்த முசை கெரிமனரே உன்னை நன்னகன் தமிழும் சங்குலுஸ் கெரிமணி மல்லாரியா. நான் தமிழ்ல பேசுறேன், இவ்வளவு நேரம் சௌராஷ்டிரால பேசுறேன், அண்ணன் இருக்கீங்க எல்லாருமே இருக்கீங்க, அதனால தமிழ்ல பேசலாம் அப்படின்னு. அவரை இப்போ நம்முடைய தமிழக வெற்றி கழகத்துல நாங்க எடுத்திருக்க ஒரு நாலு முக்கியமான விஷயத்தை மட்டும் நான் இந்த நேரத்துல வந்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்முடைய மாவட்ட செயலாளர்கிட்ட நான் சொல்லியிருக்கிற ஒரு சில கோரிக்கைகளை இங்க நான் வந்து சேர்க்கணும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நம்முடைய சௌராஷ்டிரா சமூகம் மொழி வாரி சிறுபான்மையினரா நம்ம அங்கீகரிக்கப்படணும். அதுக்கு மத்திய மாநில அரசுகள் உறுதுணையா இருக்கணும். இருக்குமா? இருக்க வைக்க முடியுமா? முடியும். தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணும். அந்த மாதிரி மொழிவாரி சிறுபான்மையினர் கிடைச்சா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு வேலை வாய்ப்புகள் நம்முடைய சமூகத்திற்கு டைரக்டா கிடைக்கப்பெறும். எதற்காக அப்படின்னா மொழிவாரி சிறுபான்மையினராக கிடைச்சா. இது யார் சொன்னதுன்னா நான் சொல்லலை. நாங்க ஈரோடு சௌராஷ்டிரா சபால போய் பேசுறப்போ அங்க ஒரு சபா தலைவர் சொன்னார், கிட்டத்தட்ட இதுக்காக ஒரு ஆறு வருஷம் அலைஞ்சிருக்கேன், பட் ஆனா இன்னைக்கு ஃபைனல்ல கொண்டு வர முடியல, அது ஃபைனல்ல நிக்குது. சௌராஷ்டிரா மொழி சிறுபான்மையினர் மொழியா அங்கீகரிக்கப்படுறதுக்கு ஃபைனல்ல நிக்குது, அதை நம்ம எடுத்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவங்க எங்கள்கிட்ட சொன்னாரு. கண்டிப்பா இதை தளபதியோட காதுக்கு கொண்டு போய் அந்த அங்கீகாரத்தை ஏற்பாடு பண்றதுக்கான எல்லா விஷயத்தையும் தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பான முறையில எடுக்கும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாவது, சௌராஷ்டிரா நெசவாளர்கள் மிகுந்த மக்களா இருக்காங்க. அப்ப அந்த நெசவாளர்களுக்கு என்ன கொண்டு போகணும்? நான் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்தே நம்முடைய அரசியலை கவனிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன். அப்போ ஒரு சௌராஷ்டிரா சொசைட்டின் மூலமா பாத்தீங்க அப்படின்னா இருநூத்தி ஐம்பத்தி ஆறு வீடுகள் கட்டி கொடுத்தாங்க. அதே மாதிரி நிறைய சௌராஷ்டிரா இன்ப விநாயகர் சொசைட்டி, இந்த மாதிரி நிறைய சொசைட்டிகள்லாம் இருந்துச்சு ஒரு கட்டத்துல. அதனுடைய கட்டமைப்பு ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. அதன் மூலமா சௌராஷ்டிரா நில நெசவாளர்கள் உறுப்பினர்களாக ஆக்கப்பட்டு அவங்களுக்கு தேவையான விஷயத்தை வந்து செஞ்சு கொடுக்க முடிஞ்சது. பட் ஆனா இன்னைக்கு சூழ்நிலை அந்த அளவு இல்லை. அதை நம்ம இன்னும் சரிப்படுத்தி அதை இன்னும் ஸ்ட்ராங்கா கொண்டு வர்றதுக்கு அந்த நெசவாளர்கள் கட்டமைப்பை வந்து இன்னும் ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயத்தை தமிழக வெற்றி கழகத்தின் சார்பா நாங்க முன்னெடுக்கிறோம். அதே மாதிரி நெசவாளர்களுக்கு வந்து சுயமா சொந்தமா ஒரு வீடு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கான விஷயத்தையும் நாங்க வந்து முன்மொழிகிறோம். அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம், டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கு நமக்கு ந- அதிகப்படியான சப்போர்ட் மத்திய மாநில அரசுகள் மூலமா கிடைக்கணும் அப்படிங்கிறத ஒரு பாயிண்ட்டையும் சேர்த்து வலியுறுத்தி, எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த தளபதி, தமிழக வெற்றி கழகத்தின் தளபதி அண்ணன் விஜய் அவர்களையும், மதுரை மாவட்ட கழக செயலாளர் விஜய் அன்பன் கல்லணை மற்றும் மருது அண்ணன் அவர்களுக்கும், அதே மாதிரி எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் இந்த தருணத்துல நன்றி பாராட்டி, நேற்று ஜனநாயகன் ஃபங்க்ஷன் கிட்டத்தட்ட வந்து மலேசியால இருந்தனால கழகத்தில் இருக்கிற தலைமை நிர்வாகிகள் எல்லாருமே வந்து அந்த ஃபங்க்ஷன்ல இருந்தனால நிறைய பேர் இங்க வர முடியல. ஆனா எல்லாருமே நம்முடைய சௌராஷ்டிரா மாநில மாநாடை கண்டினியூஸா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. லைவ் லிங்கை வந்து நான் அண்ணன் பொதுச் செயலாளர் அண்ணனுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கேன், விஜய் அன்பன் கல்லணை அண்ணனுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கேன். எல்லாருமே லைவ் பார்த்துட்டு நம்முடைய ஸ்லாட்டை நீங்க கரெக்டா ஆர்கனைஸ் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இந்த மாநாடு முடிஞ்ச உடனே தளபதி விஜய்கிட்ட இருந்து ஒரு வாழ்த்து செய்தி வாங்கி கொடுக்கிறேன் அப்படிங்கிறத இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அஸ்கிந்தோ நமஸ்காரம். தமிழ்நாடு சௌராஷ்டிரா அரசியல் எழுச்சி மாநாட்டை சீரும் சிறப்புமாக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் Shri K R M Kishore Kumar I P S D G P retired ஐயா அவர்களுக்கும், சிறப்பு விருந்தினர் டி ஆர் சுரேந்திரன் தலைவர் சௌராஷ்டிரா மத்திய சபா அவர்களுக்கும், மாநாட்டு சேர்மன் கே கே தினேஷ் தலைவர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு திரளாக வருகை தந்திருக்கும் சௌராஷ்டிரா சமூகத்தை சேர்ந்த அனைத்து மக்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ஒரு சில நோட்ஸ்லாம் பார்த்தேன். ஒரு சில முக்கியமான தலைவர்களில் நான் இப்போ குறிப்பிடணும். கே எல் என் கிருஷ்ணன் ஐயா அவர்கள் ஜப்பான் சென்று தொழிற்பயிற்சி பெற்றவர். இந்தியா திரும்பியதும் மதுரையில் தொழில்களை தொடங்கி பெரும் தொழிலதிபராக திகழ்ந்தவர். தாராள சிந்தனையுடன் சமூக மக்களுக்கு பல்வேறு வகையில் உதவியவர். கே எல் என் பொறியியல் கல்லூரி உள்ளிட்ட கல்வி நிறுவன ஸ்தாபகர். சௌராஷ்டிரா கல்லூரியின் தலைவராக பதினஞ்சு ஆண்டு காலம் பதவி வகித்தவர். மதுரை காமராஜர் பல்கலைக்கழக செனட் உறுப்பினராக பணியாற்றினார். காந்திஜியை அதிசயிக்கும் வகையில் காந்திய நெறியில் வாழ்ந்தவர். அதனால் மதுரைக்கு காந்தி என்று அழைக்கப்பட்டார். காந்திஜி, வினோபா பாவே, டாக்டர் ராஜேந்திர பிரசாத் ஆகியோர் மதுரை வந்தபோது இவரது இல்லத்தில் தங்கியிருந்தனர். பல துறைகளில் மக்களுக்கு தொண்டு புரிந்தவர். இவரது நினைவை போற்றும் வகையில் மதுரை அனுப்பானடியில் உள்ள பெண்கள் கல்லூரிக்கு மதுரை காந்தி சுப்பராமன் பெயர் வைக்கப்பட்டுள்ளது. மதுரை காந்தி இவர் நம்ம சுப்பராமன் ஐயா அவர்கள். அடுத்து சி எஸ் ராமாச்சாரி ஐயா அவர்கள் மதுரையில் நூற்பாலை தொழிற்சாலை பணியில் சேர்ந்து அது நுணுக்கங்களை எல்லாம் அறிந்து சொந்தமாக ஆலை நிறுவினார்.
அபார திறமையினாலும் அயராத உழைப்பினாலும் பத்துக்கும் மேற்பட்ட ஆலைகளுக்கு அதிபரானார். சௌராஷ்டிரா மக்களுக்கு பல வகையில் உதவினார். மதுரை திரு திருநகரில் பெண்களுக்கென பள்ளி தொடங்கினார். மதுரை சௌராஷ்டிரா கல்லூரிக்கு பெருமளவில் உதவியுள்ளார். ராவ் சாஹிப் கே வி ராமச்சாரி பிரிட்டிஷாருக்கு போட்டியாக வ உ சிதம்பரனார் சுதேசி கப்பல் கம்பெனி ஆரம்பித்தார். அந்த கம்பெனியின் பங்குகளை வாங்க எல்லோரும் பயந்த காலம் அது. அந்த காலகட்டத்தில் துணிச்சலாக நூறு பங்குகளை வாங்கி செக்கிழுத்த செம்மாளை ஆதரித்த தீரர் இவர். மதுரை சௌராஷ்டிரா சபையின் முதலாவது தலைவராக பதவி வைத்த பெருமை இவருக்கு உண்டு. ராஷ்டிரபந்து எஸ் கே துளசிராம் கல்வி வேலைவாய்ப்பில் பிற்படுத்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் லண்டன் சென்று வாதாடியவர். இவரது முயற்சியால் தமிழ்நாட்டில் டாக்டர் சுப்பராயன் அமைச்சரவை வகுப்பு வாரி இடஒதுக்கீடுக்கு அரசாணை பிறப்பித்தது. சௌராஷ்டிரா பள்ளி கல்லூரி கூட்டுறவு வங்கி கிளப் இவரால் உருவாக்கப்பட்டது. இப்படி பல தலைவர்களால் வந்து தமிழ்நாட்டில் போற்றப்பட்டவங்க. அப்படி அந்த காலத்தில் இருந்த சௌராஷ்டிரா சமூகத்தை சேர்ந்த அரசியல் தலைவர்கள் இப்ப அரசியல்ல ஈடுபாடோட இருக்காங்கன்றது என்னோட சின்ன கேள்வி. ஏன் இத்தனை ஆண்டுகள்ல ஈடுபாடோட இல்லை? அது எதனாலனா, இத்தனை ஆண்டுகள் ஆண்ட கட்சியும் சரி ஆளுகின்ற கட்சியும் சரி தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் உங்களோட வாக்கு அவங்களுக்கு தேவைப்படுதே தவிர்த்து அவங்க வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் உங்க துறையை சார்ந்த அந்த கைத்தறி அந்த நெசவாள் துறைக்கு ஏதாச்சும் வாழ்வாதாரம் பண்ணியிருக்காங்களா? அந்த மக்களோட வாழ்வாதாரம் அப்படியே தான் இருக்கு. நம்ம அணிகிற ஆடையே அந்த கைத்தறி நெசவாள் தொழிலால தான் அந்த ஆடையை நம்ம அணிகிறோம். அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த அந்த தொழில். ஆனால் இன்னும் அந்த மக்களோட வாழ்வாதாரம் இன்னும் மேம்பட்ட மாதிரி தெரியல. இப்போ திருப்பன்ற தொகுதியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிகப்படியான சௌராஷ்டிரா சேர்ந்தவங்க இருக்காங்க, திருநெல்வேலியில் இருக்காங்க. இவங்க எல்லாமே எனக்கு நான் சிறுவயது காலத்துல எனக்கு நண்பராக பழகிட்டு இருக்கேன். எனக்கு பக்கபலம் எல்லாமே இருக்காங்க. நான் இப்போ உறுதியாக சொல்கிறேன், எங்கள் தமிழக வெற்றிகளோட தலைவரோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சியில் சௌராஷ்டிரா சமூகத்துக்கு சம வாய்ப்பு சம உரிமை வழங்கப்படும். இங்கே மேடையில் எத்தனையோ பெரியவங்களாம் இருக்காங்க. இந்த இடத்துல இந்த இளைஞனை ஒரு முப்பத்தஞ்சு வயசுல ஒரு மாவட்ட செயலர் அறிவிச்ச என்னோட அண்ணன் என்னோட தளபதி விஜயன் அவர்களுக்கும் என் மேல நம்பிக்கை வச்சு என்னை பதினேழு வருஷம் நான் உழைச்ச உழைப்புக்கு என் மேல நம்பிக்கை வச்சு எனக்கு இந்த பொறுப்பை நம் நம்பிக்கையோட வழங்கிய என்னுடைய கழக பொதுச்செயலாளர் என் ஆனந்தன் அவர்களுக்கும், எனக்கு வழிகாட்டியா இருக்கிற மதுரை மாவட்ட வடக்கு மாவட்ட செயலர் என் அன்பன் கல்லணை அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இவங்க எல்லாருமே பெரியவங்க, ஐபிஎஸ் இருந்து எல்லாருமே பெரியவங்க எல்லாருமே. இந்த இடத்துல ஒரு இளைஞனை உட்கார வச்சிருக்காங்க பாத்தீங்களா, இதுதான் எங்க தலைவர், இதான் எங்க தளபதி. அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. இந்த மக்கள் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கேட்ட அத்தனை கோரிக்கையும் தமிழக வெற்றி கழகத்தின் தளபதி சார்பாக நிறைவேற்றி தரப்படும்ன்றது இந்த இடத்துல உறுதியா நான் சொல்றேன்.
உங்களோட ஆதரவு எங்க தளபதி கொடுங்க. ஏன்னா இப்படி ஒரு தலைவர் வந்து கிடைக்க ரொம்ப கஷ்டம். எல்லாருமே அரசியலை சம்பாதிக்கிறதுக்காக வருவாங்க. ஆனா எங்க தளபதி சம்பாதிக்கிறதெல்லாம் விட்டுட்டு மக்களுக்காக வராரு. அப்படி அப்படி வரவர் மக்களுக்கு எந்த அளவுக்கு நல்லது செய்வான்னு நீங்க யோசிச்சுக்கோங்க. மக்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கணும். இங்க இருக்கிற நம்ம சௌராஷ்டிரா சமூகத்துக்கு ஒரு வாழ்வாதாரம் கிடைக்கணும், அவங்க வாழ்க்கை தர உயரணும், எல்லாருமே ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க நூறு சதவீதம், இருநூறு சதவீதம், ஆயிரம் சதவீதம் நம்பி தளபதி அவர்கள் வாக்களிக்கலாம். நீங்க உங்க கோரிக்கை எல்லாமே நீங்க நேரடியாவே வந்து நீங்க சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி எங்க தளபதி வருவார், அப்படி ஒரு நபர். இந்த நிகழ்ச்சிக்கு வந்து எங்க பொதுச்செயலாளர் அவர்களும் மாவட்ட கலாச்சார அன்பன அண்ணன் அவர்களும் வர மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ மலேசியா அவங்க சொல்றதுனால வர முடியல. நானும் அவட சொல்லியிருந்தேன், நீ போய் கலந்துக்கோ, நல்ல விதமாக எல்லாத்தையும் பார்த்து பேசிட்டு சொல்லியிருக்காங்க. எங்களோட முழு ஆதரவு நம்ம சௌராஷ்டிர சமூகத்துக்கு இருக்கு. தமிழக வெற்றி கழகத்துடைய முழு ஆதரவும் உங்களுக்கு கொடுக்குறோம். நீங்களும் அதே மாதிரி உங்களோட முழு ஆதரவும் எங்களுக்கு கொடுங்க. ஐயா அன்னைக்கு வீட்டுக்கு வந்தாரு. அவரே அவர் எத்தனையோ எலெக்ஷன்லாம் பார்த்துருப்பாரு, எத்தனையோ தேர்தலில் வந்து வேலை பார்த்துருப்பாரு. ஆனால் அவரே ஆச்சரியப்பட்டு சொன்னார், இப்படி ஒரு எழுச்சி எல்லாருமே வந்து பல கட்சி தலைவர்கள்லாம் கூட்டத்துக்கு வந்து காசு கொடுத்து தான் கூட்டத்தை கூட்டுவாங்க, நான் பார்த்துருக்கோம். ஆனால் இப்படி ஒரு எழுச்சி எங்கேயுமே பார்த்தது இல்லைப்பா. எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு தளபதி விஜய் அவர்களுக்கு இப்படி ஒரு எழுச்சி இருக்குன்னு அன்னைக்கு வந்து என் வீட்டில் வந்து பார்த்துட்டு எனக்கு அழைப்பதில் வச்சுட்டு போனார். அவருக்கு ஃபர்ஸ்ட் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு மாற்றம் வேண்டுங்க, மக்களுக்கான ஒரு மாற்றம் வேண்டும், அரசியலுக்கான ஒரு மாற்றம் வேண்டும். அந்த எல்லாமே மாற்றத்துக்கு ஒரே தலைவர் தளபதி விஜய் அவர்கள் மட்டும்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்பிக்கையோடு இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். என்னை இங்கே அழைப்பதில் விடுத்த அத்தனை பெரியவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு முப்பத்தஞ்சு வயசு சின்ன பையன் தான், ஆனால் எதிர்காலம் வந்து எங்களுக்கு சௌராஷ்டிர சமூகத்தில் இருக்க எல்லாத்துக்குமே எதிர்காலம் திருப்பனந்தூர்ல இருக்குன்னு நான் சொல்லிக்கிறேன். நாளைக்கு அவங்க கவுன்சிலர் ஆகலாம், ஒன்றிய கவுன்சிலரா, அந்த சம வாய்ப்பு சமூகம் நாங்கள் கண்டிப்பாக கொடுப்போம். மொழி வேணா வேற வேற இருக்கலாம், ஆனால் நம்ம எல்லாமே ஒரே குடும்பங்க. நன்றி, வணக்கம்.